sri kuberun TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் மாசி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறோம். மாசி மாதம் என்றாலே சிவனுக்கு உரிய மாதமாக சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி என்ற அந்த விரத நாள் இந்த மாசி மாதத்தில் தான் வருகிறது. அது வருகின்ற 15/2/2026 அன்று மகா சிவராத்திரி. அப்படிப்பட்ட இந்த மாதத்திலே மிதுனத்திலே குரு பகவான் இருக்கிறார், சிம்மராசியிலே கேது பகவான் இருக்கிறார், அதே போன்று தனுசு ராசியிலே சந்திரன், மகர ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே சூரியன், சுக்கிரன், புதன், ராகு மற்றும் சனி பகவான் இருக்கிறார். இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கும் நிலையை வைத்து இந்த பொது பலனை பார்ப்போம். பொதுவாக பார்க்கும் பொழுது மக்களுக்கு எல்லோருமே எல்லாமே கிடைக்கும். சிவன் அருளால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அடுத்தபடியாக மக்கள் விழிப்புணர்வு அடைவார்கள். அவர்களுக்கு தேடி போய் அலைந்த விஷயங்கள் தேடி வந்து கிடைத்திடும் மாதமாக இந்த மாதம் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் நிறைய திருமணங்கள் நடைபெறும். ஆலயங்களிலே திருமணம் நடைபெறும், தெய்வ திருமணங்கள் நடைபெறும். அது இல்லாமல் சுபகாரியங்கள் அனைத்துமே நடைபெற்று மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்திலே போராடி வெற்றி பெறுவார்கள், கஷ்டப்பட்டு வெற்றி பெறுவார்கள், உழைப்பால் உயர்ந்து நிற்பார்கள். அப்படிப்பட்ட மாதமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் சிவபெருமானே ஒரு வாய் பிட்டுக்காக மண் சுமந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவரும் உழைத்துதான் அந்த அவதாரத்தின் நோக்கத்தை நிறைவேற்றி கொண்டார். அந்த வகையிலே உழைக்கும் வர்க்கங்கள் எல்லாருமே நல்லா இருக்க போகிறாங்க. உண்மை, நேர்மை, சத்தியம், நீதி தவறாதவர்கள் செழிப்புடன் விளங்குவார்கள், எல்லா நலனும் பெற்று வாழ்வார்கள். இப்படி தான் சொல்லப்படுகிறது. பொய் பேசுபவர்கள், வஞ்சக குணம் கொண்டவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், இவர்கள் எல்லோருமே அதற்குரிய தண்டனையை அனுபவித்து அதனுடைய பலனை அனுபவித்து கஷ்டப்படுவார்கள். மகா சிவராத்திரி அன்று அதுக்கு அடுத்த நாளிலிருந்தே குளிர் குறைய ஆரம்பித்துவிடும். முக்கிய பிரமுகர்கள், ஒரு விஐபின்னு சொல்கிறோம் இல்லையா, விஐபி சொல்லலாம், விவிஐபி சொல்லலாம். இவர்கள் எல்லோருக்குமே அவர்கள் நெறி தவறாமல் நடப்பார்களானால் அவர்களுக்கும் பட்டம், பதவி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். நோய் நொடிகள் அறவே அகன்றுவிடும். மக்கள் நல்ல ஒரு மேன்மையான பலனை அனுபவிப்பார்கள், சந்தோஷமான மனநிலையில் இருப்பார்கள் என்று சொல்லி 12 ராசிகளுக்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு தான் இந்த மாசி மாதம் மாதம் சொல்ல போகிறேன். மாசி மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியம் நடக்கும். அது கல்யாணமாக இருக்கலாம், சீமந்தமாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழில் நடத்துகிற மாதிரி ஒரு திறப்பு விழா இருக்கலாம், கடை திறப்பு விழா இருக்கலாம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பாக நடத்துருவீங்க. அதை தான் சொன்னேன். ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாசி மாதத்தில் ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பாக நடத்துவீங்க.
அதுக்கு ஒன்றுக்கு மேலே நிறைய நடக்கும். இருந்தாலும் முக்கியமாக ஒன்று கண்டிப்பாக நடத்திடுவீங்க. எல்லாருமே வருவாங்க போவாங்க. இதில் ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, அந்த ஃபங்க்ஷன் போதான் நம்ம கூட டச்சில் இல்லாதவங்க, பார்க்க முடியாதவங்க, பேச முடியாதவங்க எல்லாமே வருவாங்க. அப்போது பேசும்போது ஏதோ ஒரு வகையில் உதவி கிடைக்கும் தானே? கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சந்தோஷப்பட போகிறீங்க. அதுக்கு தான் இப்படி இவ்வளோ பில்டப் கொடுத்தேன். அது இல்லாமல் ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா பண விஷயங்களில் உங்களுக்கு எல்லாமே அதுவே அமையிற மாதிரி இருக்கும். என்னடா நம்ம நினச்சிருந்தோம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்தால் நல்லா இருக்குமேன்னு, அதே மாதிரி வருதே அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் வர்ற பணத்தை சரியான செலவு செய்து சேமித்து வைக்கிறது புத்திசாலித்தனம். அது மூலம் புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களாமே வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்க போகுது. பெண்கள் மூலிமா பொதுவாகவே நல்ல விஷயம் நடக்கும். இதனால் வரைக்கும் நட்புல உறவில் பெண்கள் வகையில் உங்களுக்கு ஒரு உதவி இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, உங்களை பற்றி அவங்க புரிஞ்சிக்க முடியாமல் இருப்பாங்க. நீங்கள் கேட்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் கேட்க முடியாது. இப்படிலாம் ஒரு தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டுகிட்டே இருந்திருக்கும் இல்லையா? அதெல்லாமே இப்போ சரியாயிடும். நீங்கள் மனசில் நினைக்கிறத அவங்களே கேட்பாங்க. அப்படி தான் வரப்போகுது. அதுக்கு தானே நல்ல நேரம் வந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அதுதான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இருக்குது. சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி. அப்போ 10ஆம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும்? எல்லாமே நீங்கள் தொட்டால் துலங்கும், கதவை தட்டினால் திறக்கும். என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க? அப்போ என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். முயற்சியால் ஜெயம். ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன்னா இதுதான் நடக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களால் கோச்சார பலன்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் எதை நோக்கி முயற்சி எடுக்கிறீங்களோ அது முயற்சி வெற்றி பெறும். அவ்வளோதான் விஷயம். முயற்சி பண்ணி வெற்றி பெற்றால் தானே நம்மளுக்கு நல்ல சந்தோஷமாக இருப்போம். முயற்சி தோல்வி அடைஞ்சா இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்மளுக்கு ஒன்றும் கை கொடி வரலையே, கை கட்டினது வாய் கட்டலையே அப்படி தானே நினைப்போம். அதை மறந்துடுங்க. நீங்கள் முயற்சி செய்தால் எல்லாமே நடக்கும், நல்லாவே நடக்கும்.
இப்படி தான் வரப்போகுது. இன்னொன்று கண்டிப்பாக சொல்கிறேன் கேட்டுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவி மனைவி இருக்காங்க இல்லையா, இது நாள் வரைக்கும் அவங்களுடைய அன்பு, ஆதரவு, உதவி எல்லாமே ஓரளவுக்கு தான் இருந்திருக்கும். ஏதோ பேருக்கு அப்படி தான் சொல்லலாம். ஆனால் இந்த மாதம் இந்த கிரகத்தினுடைய நிலைமை வச்சு சொல்லும்போது பார்க்கும் பொழுது அவங்களால தான் உங்களுக்கு நிறைய விஷயம் நடக்க போகுது. இப்படி எடுத்துக்கலாமா? கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு தான் உதவி பண்ண போகிறீங்க. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, கணவன் மனைவி உறவு தான் கடைசி வரைக்கும் இருக்கிற உறவு. அவங்க ஒற்றுமையாக இருந்தாலே, நல்லா கேட்டுங்க, நட்புக்கு நட்பாக இருக்கணும், உறவுக்கு உறவாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ எல்லாமே நமக்கு நட்பும் உறவும் தானே முக்கியம்னு சொல்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்னு சொல்கிறோம். இந்த ரெண்டுமாகவே கணவன் மனைவி இருந்துட்டால் அப்புறம் அவங்களுக்கு எத்தனை நட்பு வந்தானே, எத்தனை உறவு வந்தானே, அவங்களே அதுக்குண்டான விஷயத்தில் இருக்கும்பொழுது மற்றவங்களாம் வந்தால் ப்ளஸ்ஸு தான், அவ்வளோதான் விஷயம். அப்போது கண்டிப்பாக கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரங்க மாசி மாதத்தில் மகத்தான பலனை கொடுத்துரும். அப்போ கண்டிப்பாக செஞ்சு தானே ஆவீங்க நீங்கள். நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் தயக்கம் உங்களுக்கு? போட்டி போட்டுன்னு பண்ணுங்கள். அவங்க ஒன்று பண்ணால் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் ஒன்று பண்ணால் அவங்க ஒன்று பண்ணட்டும். பார்த்து பொறாமப்படணும் உங்களை பார்த்து, அந்த மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒன்று சொல்லட்டுமா? இந்த மாசி மாதத்தில் உங்கள் ராசிக்கு வேண்டுதல் பிரார்த்தனை வேண்டியிருப்பீங்கல்ல, ஏதாவது ஒரு கடவுளுக்கு பிரார்த்தனை பண்ணி ஒரு ரூபா காசு முடிஞ்சிருப்பீங்களே, ஞாபகம் இருக்கா? அதை இப்போது நிறைவேற்றலாம். இந்த மாசி மாதத்தில் எந்த கடவுளுக்கு நீங்கள் வேண்டியிருந்தாலுமே அதை ஞாபகப்படுத்தி அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளணும். வேண்டுதல் நிறைவேற்றினா என்ன நடக்கும்? நீங்கள் எதுக்காக வேண்டிங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதுதானே உண்மை. அப்புறம் ஏன் நீங்கள் தயக்கம் காட்டுறீங்க? உடனே நிறைவேற்றிடுங்க. யோசிக்கவே வேணாம், யாரையும் கேட்கவும் வேணாம். இன்னொன்று சொல்லட்டுமா? இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு குடும்பத்திலேருந்து அந்யோன்யமாக இருப்பாங்க, எல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. அடிக்கடி டூர், அப்படின்னா என்ன? சுற்றுலா, அவ்வளோதான். போயிட்டு போயிட்டு வருவீங்க. அது ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம், இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் எவ்வளோ பேர் இல்லைப்பா ஏதோ உழைச்சிக்கிட்டே இருக்கேன், வேலைக்கு போகிறேன், வீட்டுக்கு வரேன், தொழில் பண்ணுறேன், கம்பெனி திறக்கிறேன், வீட்டுக்கு வந்துடுறேன், டயர்டாக இருக்குது, அவ்வளோதான். கடையை திறக்கிறேன், மூடுறேன், வியாபாரம் பண்ணுறேன், அவ்வளோதான்ப்பா. வேறு எந்த ஒரு சந்தோஷமே வாழ்க்கையில் வரமாட்டுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. நீங்கள் கூட தான் சொல்லியிருந்தீங்க. இப்போது அதுக்குண்டான வழி பிறக்க போகுது. கண்டிப்பாக வெளில போயிட்டு வருவீங்க. அதுக்கு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்க. வாரத்தில் ஒரு நாளோ 10 நாளைக்கு ஒரு நாளோ இப்படி தான் போயிட்டு வர போகிறீங்க. அப்போது இந்த மாதத்தில் அதுவுமே நடக்க போகுது. புரிஞ்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் அரசாங்கத்துடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் என்ன பண்ணணும்? தொடர்ந்து முயற்சி பண்ணணும். ஒரு தடவை போயிட்டு அரசாங்க அலுவலகம் போயிட்டு வந்துட்டால் முடிஞ்சிருமா என்ன? முடியாது. 2 தடவை 3 தடவை போங்க. ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு முடியும்னு சொல்லியிருக்கேன். அப்போ போயிட்டு வாங்க. 1க்கு 2 3 தடவை போனீங்கன்னா கண்டிப்பாக முடிஞ்சிடும். அரசாங்க சலுகை கிடைக்கும், அரசாங்களுடைய நலத்திட்ட உதவிகள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதுக்கு உண்டான மாதம்தான் இப்போ சொல்லிட்டு வரேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பெருமாள் வழிபாடு நீங்கள் எப்படி பண்ணணும்? காலையில் பெருமாள், மாலையில் சிவபெருமான். ஏன்னா மாசி மாதம் சிவனுக்குரியன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அவரை விட்டுறக்கூடாது. காலையில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், புதன்கிழமையால் பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமையில் மாலையில் சிவன் வழிபாடு பண்ணுங்கள். சிவன் மட்டும் இல்லை, சிவசக்தி சமேதராக இருக்கக்கூடிய 2 பேருமே வணங்கணும். நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க. அதனால் பெருமாளை வணங்கினாலே இந்த லக்ஷ்மியை வணங்கின பலன் கிடைக்கும். ஏன்னா பெருமாளுடைய மார்பில் தானே லக்ஷ்மி இருக்காங்க. சிவனை வணங்கினாலுமே சக்தியை வழிபட்ட மாதிரி தான் இருக்கும். ஏன்னு கேளுங்க, சிவனும் சக்தியும் பாதி பாதி தானே இருக்காங்கல்ல. தன்னுடைய இடபாகத்தை சிவபெருமான் சக்திக்கு கொடுத்துட்டா தானே, அது உங்களுக்கு தெரியும் தானே, அப்புறம் என்ன? அதனால் சிவனை வணங்கினாலும் பெருமாளை வணங்கினாலும் சக்தியை சேர்ந்து வணங்கின பலன் கிடைக்கும், பெருமாள் லக்ஷ்மியை சேர்ந்து வணங்கின பலன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். சுமங்கலிங்களுக்கு வெள்ளிக்கிழமையில் தான தர்மம் பண்ணுங்கள். கஷ்டப்படுற சுமங்கலிங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பண உதவி, பொருள் உதவியெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசி மாதம் உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அதாவது ஓடி ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு இருக்கிற மனநிலை போய் சந்தோஷமான மனநிலை வந்துடும். அதனால் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு உயர்ந்த எண்ணங்கள் வரும், மனம் சந்தோஷம் கொள்ளும். அப்போது எப்படி இருப்பீங்க? பூரிப்பாக இருப்பீங்க. அந்த சந்தோஷத்தோட உங்களுக்கு எல்லா நலமும் நீங்கள் கிடைக்கணும்னு நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.